எழுத்தாளர்களுக்குள்ளே நான் வந்து பெரிய பிரச்சனை என்னென்னா, இவன் புக்கு கொடுத்தீங்கன்னா அவன் படிக்கவே மாட்டான். அது வெறும் ஹைக்கூ தான் இருக்குங்க. மூணு மூணு லைன் தான் நான் எழுதியிருப்பேன். அதை ஒரு பத்து புக்கை ஒரு நான் இரநூறு பக்கத்துக்கு போட்டிருப்பேன் நான். அதில் ஒரு பக்கத்துக்கு தான் ஒரு ஹைக்கு நான் பிரிண்ட் பண்ணுவேன். ஏன்னா அதில் படிக்கிறதுக்கு ஹைக்குங்க, அதுக்கு நிறைய ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அந்த புக்கை கேட்பேன் நண்பருக்கு, என்னங்க படிச்சிட்டிங்களான்னு. தொடர் இன்னும் நேரம் வைக்கல தொடர். அந்த ஹைக்கூவை படிக்க. அதுவே வாட்ஸ்அப்பில் ட்ரெயினில் போகும்போது அடித்தது. அதை படிக்கிறதுக்கு சோம்பேறிகளுக்கும் சுலபமானது தான் ஹைக்கூ.
நிகழ்வின் தலைமை உரையாக முத்தாய்ப்பாக கலை விமர்சகர், கவிஞர், எழுத்தாளர் இந்திரன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
நேரம் ஒரு எட்டு பத்து ஆகியிருக்கிறது. அந்த கவனத்தோடு, ஏன்னா எனக்கு வந்து கரிகாலனை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் நான் ஒரு ஞாபக சேற்றில் வழிக்கு விழுந்து விடுவது வழக்கம். ஏன்னா கரிகாலனை வந்து நான் சந்தித்த போது அவருக்கு ஒரு இருபத்தி மூணு வயது இருக்குமா, இருபத்தி நாலு இருபத்தைந்து வயது இருக்கும். அதுபோல் வயதில் அவர் வந்து நம்ம கவிஞர் பழனி பாரதி தான் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அப்போ வந்து விருதாச்சலத்துலேருந்து வந்தவர். அவரும் அவருடைய இளவல் ரத்தன கரிகாலனா புகழேந்தி, ரத்தன புகழேந்தி, இவரும் ரத்ன கரிகாலனாகவும் அறிமுகமானார்கள். அப்போ அவங்க வந்து ஒரு விருதாச்சலம் என்கிற ஒரு ஊர்லேருந்து ஒரு சென்னைக்கு வெளியே இருக்கிற கிராமமும் அல்லாத நகரமும் அல்லாத ஒரு பிரதேசத்துலேருந்து வர்றவங்க. அதே சமயம் விவசாயத்தோடு ரொம்ப சம்மந்தப்பட்டவங்க. அப்போ நான் என்ன யோசிச்சேன், இவங்க வந்து ஒரு புதிய செக்ஷன்லேருந்து நிறைய கவிதைகளை கொண்டு வந்து கொடுப்பார்கள், கருத்துக்களை கொடுப்பார்கள். இந்த ஒரு எழுத்து உலகம் இருக்குது இல்லையா, அந்த எழுதப்பட்ட உலகம் அதுதான் சர்வாதிகாரமாக எல்லாத்தையுமே ஆண்டுக்கிட்டு இருக்கு. எழுத தெரிஞ்சவன் தான் பெரிய ஒரு அதிகாரத்தில் கையில் எடுத்துக்கொள்கிறான். ஆனால் சொல்லப்போனால் இந்த எழுத்தை, தமிழை, இந்த பண்பாட்டை எல்லாம் வாழ வைத்து கொண்டிருப்பவர்கள் இந்த எழுதுகிறவன் அல்ல. பாமரர்களாக எழுத படிக்க தெரியாத முண்டங்கள் என்று நாம் சொல்கிறோம் இல்லையா, கைவாண்டு கை நாட்டு பேர் வழிகள், பட்டி காடுகள், இப்படிலாம் சொல்கிறோம்ல, அவன்தான் தினந்தோறும் இந்த தமிழை மட்டுமே பேசி தமிழை வாழ வைத்து கொண்டிருக்கிறான். ஏன்னா நம்மளாம் அப்பப்போ இங்கிலீஷில் பேசுகிறோம். ஏன்னா அந்த இடத்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து தமிழ் குறைஞ்சி போகுது. ஆனால் இந்த பட்டிக்காடுகள், கை நாட்டு பேர் வழிகள் ஆங்கிலம் தெரியாத காரணத்தால் தமிழை மட்டுமே பேசி தமிழை இன்னும் வாழ வைத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த எழுத படிக்க தெரியாதவனுக்கு என்னுடைய எழுத்தை படித்து காட்டினால் அவனுக்கு புரிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய எழுதினுடைய எழுத்தினுடைய இறுதி லட்சியம்.
அதே லட்சியத்தை தான் நம்ம வந்து கரிகாலனும் கொண்டிருக்கிறார். என்னுடைய தம்பி என்ற வகையில் அவரும் நானும் இலக்கியத்தை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். இன்னொரு சுவாரஸ்யத்துக்காக ஒரு சொன்னால், கரி கரிகாலனுடைய திருமணத்தை நானும் பிரபஞ்சனும் தான் நடத்தி வைத்தோம். விருதாச்சலத்தில் அந்த நினைவை பற்றி நான் ரொம்ப பெருசாக எடுத்தேங்கோ வழிக்கு அது உள்ள போயிடுவணும்னு பயமாக இருக்குது. ஏன்னா விருதாச்சலத்தில் என்னை அழைத்தாங்க. அப்போ முதல் முறையாக நான் விருதாச்சலத்துக்கு போனேன். அங்கே வந்து இந்த ரவி சுப்பிரமணியம் வந்து ஒரு ஆஃப் ட்ரௌசர் போட்டு வந்திருந்தார் அந்த காலத்தில். எந்த வருஷப்பா கல்யாணம்? தொண்ணூற்றி மூணில் ஆஃப் ட்ரௌசர் போட்டுன்னு வந்தார் ரவி சுப்பிரமணியம். தேவி பாரதி தன்னுடைய புத்தகத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு, பலி என்கிற அந்த தொகுதி. இப்படி அன்றைக்கு பார்த்த அந்த ஒரு நம்பிக்கை நட்சத்திரங்கள்லாம் இன்றைக்கி வந்து பெரிய சூரியன்களாக வளர்ந்து நிற்கிது. நான் வந்து ஒரு இவர்களோடு பார்க்கும்போது ஒரு சில பூக்கள்லாம் பூக்கும்போது அந்த செடி வளரும்போது அது வந்து விரல் காட்டி சொல்லக்கூடாதுன்னுவாங்க. ஏன்னா விரல் காட்டி வளர்க்காதான், வளராதான். அந்த பூ அதை வந்து இப்படி மடக்கி வச்சு காட்டணும். அப்படி நான் மடக்கி வச்சு காட்டி வளர்ந்து வருதான் கரிகாலன். அந்த கரிகாலன் இப்போ இந்த கையில் தெளிவின்மையின் இன்பம், அட வா, ப்ளஷர் ரீடிங் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு தெளிவின்மையின் இன்பம், அந்த தெளிவின்மையின்குள்ளே ஒரு பெரிய மர்மம் இருக்கிறது. அந்த மர்மத்தை தேடி எடுப்பது தான் எழுத்தின் முன்னால் இருக்கிற, கல்வியின் முன்னால் இருக்கிற, புரிதலின் முன்னால் இருக்கிற ஒரு சவால். அது சொல்றார் தெளிவின்மையின் இன்பம். அதே நேரத்தில் சொல்றார் சமகால கவிதைகள் குறித்த உரையாடல். அங்கே வந்து ஒற்று மிகும் சமகால கவிதைகள் ஒற்று படாமல் ஒற்றுருக்காங்க. ஏன்னா சில நேரங்களில் புலவர்களாகவும் இருக்க வேண்டியதாக, இன்னொரு ஒரு ஆசிரியராகவும் இருக்கிறார். அதனால் தெளிவின்மையின் இன்பம்ன்ற அந்த புத்தகத்தை சும்மா எங்கள் மேடையில் உட்காந்து கொஞ்சம் படித்து பார்த்தேன். எவ்வளோ பரந்துபட்ட ஒரு வாசிப்பு அவர் கொண்டு வந்திருக்கிறார். எல்லாத்த விட கரிகாலனுடைய ஒரு கவிதை தொகுதிக்கு நான் முன்னுரை கொடுத்தது எனக்கு நினைவு வருது. அந்த முன்னுரை கூட பற்றி பற்றி ரொம்ப அழகாக சொன்னார் நம்ம வேல்கண்ணன். உடனே முன்னுரை எழுதி கொடுத்தாருன்னு. அதுபோல் சரவணன் சொன்னார். என்னை வந்து எல்லோரும் கிண்டல் அடிப்பாங்க, முன்னுரை கொடுத்தே பேர் வாங்கும் புலவர்னு. அந்த ஆயிரம் வெங்கடாச்சலபதினு ஒருத்தர் இருக்கார், என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் சொல்லுவார், இந்திரன் நீங்கள் வந்து முன்னுரை கொடுத்தே பேர் வாங்கும் புலவர், அடி இப்படி ஒரு ரோடு இருக்கா, அந்த ஒரு வசதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எழுதியிருக்கோம். அந்த முன்னுரையில், கரிகாலனுடைய முன்னுரையில் நான் எழுதின அந்த தலைப்பு ஞாபகம் வருது, வௌவாலை வெட்டி வீழ்த்தும் மின்விசிறி அப்படின்னு சொல்லி நான் ஒரு தலைப்பு கொடுத்து எழுதியிருப்பேன். அதில் வந்து அவர் வந்து ஒரு பெரிய ஒரு தீவிரமான ஒரு காதல் கவிஞராக ரொம்ப செய்திருப்பார். இப்போ கரிகாலனை பற்றி பேசும்போது இந்த அறுபது ஆண்டு நிறைவு என்பதை சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஐயோ, காலம் எவ்வளோ ஓடி போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கு ஒரு பெரிய ஷிஃப்ட் நிகழ்ந்திருக்கிறது எழுத்தில். ஏன்னா நாங்களாம் எழுத்தை பற்றி கதிர்பாரதி ஒவ்வொருத்தர் பார்க்கும்போது எனக்கு அப்படி அப்படி உள்ளே போகிறேன். கதிர்பாரதியை பார்த்தா அவர் கூட இருக்கிற அந்த இயேசு கூட இருக்காங்க பதினோரு சீடர்கள், அதுபோல் அந்த சீடர்கள்லாம் கண்ணில் வராங்க. நம்ம விஷ்ணுபுரம் சரவணனை பார்த்தா அவர் அவர் கூட அந்த தடம் வெயில பார்த்தா அந்த விகடனுடைய அந்த தடம் குழு, அவருடைய விவாதங்கள், இரவு பகல விவாதங்கள், இப்படி ஒவ்வொருத்தர் உமா மோகன் பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு ஆல் இண்டியா ரேடியோக்குள்ளே இருந்துக்கிட்டே ஒரு தீவிரவாதியாக இயங்கியிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தர் பார்க்கும் ஒன்றுமே இல்லை, எல்லாருமே பார்க்கும்போது ஒவ்வொருத்தர் நினைவு அப்படியே ஒரு இது இருக்குது. நம்ம மீரா கதிரவனா நீங்கள் அவருடைய இது பார்த்தா அவருடைய சினிமாக்கள் எல்லாத்த விட நான் விழற பெரிய புதைக்குழி எதுனாக்கா வசந்த பாலன். வசந்த பாலனுடைய மிகப்பெரிய ஃபேன் நான். அது எனக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடைச்சதில்லை கிடைச்சதில்லை. இந்த நேரத்தில் சொல்லிடணும், அந்த வெயில்னு ஒன்று எடுத்தார, ஐயோ அதுலேருந்து அந்த சீட்லேருந்து நான் எழுந்திருக்கவே இல்லை. ரெண்டு படங்களில் தான் இந்த சீட்லேருந்து எழுந்திருக்க முடியாமல் போச்சு. ஒன்று ஆக்ரோஷ், கோவிந்த் நிகழானிது, அது பார்த்து நான், ஞான ராஜசேகரன், நாஞ்சில் நாடு மூணு பேர் தான் பார்த்தோம். அவனுக்கு ரெண்டு பேரும் எழுதிட்டானுங்க. நான் சீட்லேருந்து எழுந்திருக்கல. ஏன்னா இதுக்கப்புறம் என்ன செய்கிறது, இந்த சினிமாவில் இருக்க கேள்வியா உண்மையான வாழ்க்கையில் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு யோசிப்போம். அதை மாதிரி இந்த வெயில்ன்ற ஒரு அந்த படத்தை வந்து பார்க்கும்போது அது எப்படி ரசித்து செய்திருப்பார், ஒரு டால்ஸ்டாய் மாதிரி. புத்துயிர்ப்பை நான் பல தடவை படிப்பேன். அது மாதிரி உங்களுடைய வெயில் படத்தை நான் ரொம்ப ரொம்ப பார்த்துருக்கேன், ரசித்து பார்த்துருக்கேன். அதுக்குள்ளே ஒரு தமிழ் அழகியல் இருக்குது, நுட்பங்கள் இருக்குது ரொம்ப. இப்போது இந்த உங்களுடைய ஓடிடியில் வர அந்த இது வரையில், நீ தலைமைச் செயலகம் வரையில் அது. அதனால இப்போ வந்து முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்தேன். நான் ஏன் சினிமாவை பற்றி பேச ஆரம்பித்தேன்னா, இலக்கியத்தை விட்டு விட்டு இன்றைக்கு சினிமாவுக்கு நாம் எழுத்தாளர்கள் பேச தொடங்கி இருக்கிறோம். இதில் முன்னெல்லாம் எப்படி கிண்டல் அடிப்பேன்னா, எழுத்தாளர்களுடைய இறுதி கதி மோட்சம் சினிமா தான். ஏன்னா எழுத்தாளர்கள் சினிமா பக்கமே கூடாது, சேரக்கூடாதுன்னு ஒரு ஒவ்வாமை இருந்த காலத்தில் நான் இருந்தவன். சுந்தரராமசாமியெல்லாம் மாய காம உறுப்புகளை மாட்டி ஏமாற்றும் ஒரு சினிமான்னு எழுதின சுந்தரராமசாமி காலத்துலேருந்து வர்றவன் நான். எனவே சினிமாவில் எவனா எழுதுனா அவனுடைய புனிதம் கெட்டுரும், தூய்மை கெட்டுடும். ஏன்னா பாரதி ஏன் அதுனாக்கா, கலைஞர் வந்து சினிமாவில் எழுதி தானே பிரச்சனை பண்ணிட்டாரு பராசக்தியில். அதனால சினிமா பக்கம் போகாதீங்கப்பா அப்படின்னு இந்த பக்கம் ஆயக்கட்டுற வேலை அது.
இப்படி சினிமா பக்கம் போகக்கூடாதுன்னு சொன்னவன் போய் இன்றைக்கி க இவரை பற்றி சொல்லும்போது, கரிகாலனை பற்றி சொல்லும்போது அவருடைய கவிதைகளை பற்றி பேசுவதை காட்டிலும் அவருடைய சினிமா விமர்சனங்களை பற்றி பேசுகிறார்கள். ஏன்னா எந்த சமகாலத்தோடு உறவு கொள்கிற ஒவ்வொரு இப்போ வந்துங்க அது என்ன சொல்கிறது, பெருமைக்கு பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் அவரவர் கருமமே கட்டளை கல். இன்றைக்கி அது என்ன தெரியுங்களா? பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் அவரவர் முகநூலே கட்டளைக்கல். அதனால் அந்த எல்லாமே மெகல் முகநூலை ரெஃபர் பண்ணாமல் பேச முடியல. ஏன்னா முகநூல் தான் இலக்கியவாதி எவன்னு தீர்மானிக்குது. அதுலேயே ஒரு பஞ்சாயத்து போட்டு அதுலேயே அவார்டு இவனுக்கு கொடுக்கலாம் கொடுக்க வேணாம், எல்லாமே அங்கேயே முடிஞ்சு போகுது. அப்போது நம்மளுடைய போர் எங்கே இருக்குன்னா வர்ச்சுவல் ரியாலிட்டியில் இருக்குது, ரியாலிட்டியில் இல்லை. வர்ச்சுவல் ரியாலிட்டிக்கு வெளியில் நடக்கிற முகநூலுக்கு எதிராக போர் புரியக்கூடிய சமதியான ஒரு சக்தி எதுன்னு எடுத்தால் சினிமா. ஃபஸ்ட்டு சினிமா தான், அப்புறம் தான் அரசியல். சினிமா அரசியல், அப்புறம் தான் இலக்கியம் வருது. இப்போ நம்ம இந்த கூட்டங்கள்லாம் வரும்போது நான் பெரும்பாலும் பேசுறதுக்காக போகிறதில்லை. நான் என்ன தான் நடக்குது, நம்ம பிள்ளைங்களாம் என்ன தான் பேசுகிறாங்க, ஏன்னா நம்ம காலம் கழிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பேசுறதே இவங்க பேசுகிறாங்களா, இன்னைக்கு என்ன தான் பேசுகிறாங்க கேட்கலான்னு தான் போவேன் எப்பவுமே. அப்போ வந்து வசதி வேறு, எனக்கு கடைசியாக பேச விடுறது இன்னும் வசதி, எல்லார்ட்டையும் பேசிடுவேன். அப்போ கேட்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்கெல்லாம் எதுக்காக இவ்வளோ வேலை எடுத்துகிட்டு போகிறாங்க, இவங்களுடைய மிஷன் என்ன, ஏன் இவ்வளோ டைமை வந்து அலர்ட் பண்ணுறாங்க, இறுதி லட்சியம் என்ன? இப்போ இந்த ஹாலில் எடுத்து பார்த்தீங்கன்னாலே பெரிய பெரிய சினிமா இயக்குனர்கள், அப்புறமா பிருந்தாசாரதி ஒரு கவிஞராக, சினிமா கலைஞர் கலைஞராக சொல்ல முடியல, இல்லை எல்லாருமே இருக்காங்க இங்கே. இதோ ஒரு சின்ன சிறுவர், உங்கள் வயசு என்னங்க? பத்தொன்பதா? ஐயோ, உங்கள் பேர்? சோலை நாதனா?
கவிதை
நாராயணன். எழுதுவீங்களா?
கவிஞர் கவிஞர் அவர்.
கவிஞர் சோலை நாராயணன்.
கவிஞர் கவிதை தொகுப்பு வெளியிட்டு கவிதை தொகுப்பு வெளியிட்டிருக்காரு.
பாருங்க, அப்போ சோலை நாராயணன் பத்தொம்போது வயது சோலை நாராயணன்லேருந்து எல்லாருக்குமே இங்கே எதுக்காக வராங்க, அது என்ன, அது பே ஆஃப் என்ன, சம்பளம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் சமூகத்தின் மீது இருக்கிற அக்கறை தாங்க அது, வேற ஒன்றுமே இல்லை. ஆனால் என்னப்பா இலக்கிய கூட்டத்துக்கு போகிறதெல்லாம் சமூக அக்கறையா? என்னை ஜெயகாந்தன் ஒரு தடவை கேட்டார், யோ நீங்கள்லாம் பேங்க்கில் வேலை செய்கிறவங்க, சௌரியமாக சம்பளத்துக்காக சௌரியமாக சலாம் போடுறவன்லாம் என்னை கேட்டார் ஜெயகாந்தன், சம்பளத்துக்காக சௌரியமாக சலாம் போடுறவன்லாம் சமுதாயத்துக்கு போராட வருவானையா?
அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் இலக்கிய கூட்டத்துக்கு போகிறது பெரிய சமுதாய போராட்டமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நிச்சயமாக சமுதாய போராட்டம் தான். ஏன்னா இன்னைக்கு கரிகாலன் எழுதுகிற ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் அரசியல் இருக்குது. இங்கே வந்திருக்க ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒரு அரசியல் இருக்குது. இலக்கியம் என்றதே ஒரு அரசியல் செயல்பாடு தான். உள்ளுக்குள்ள நீ எந்த ஜானரை சூஸ் பண்ணுற, எந்த கருத்தை வைக்கிற, எல்லாத்துலையும் மாபெரும் அரசியல் இங்கே நிகழ்வு. அப்போ இந்த அரசியலற்றது எதுவுமே இல்லை என்பது இலக்கியம் மட்டும் எப்படிங்க தப்பிக்க முடியும்? தப்பிக்காது. ஆனால் இதில் வந்து நம்ம முழுமுச்சாக இறங்குறோம். இதன் பிறகு நம்ம வெயில் சொன்னார் இல்லையா, அதுக்கு பிறகு நடக்கிற ஒரு விவாதங்கள், அதுக்கு முன்னாடி நடக்கிற விவாதங்கள், அது பற்றி பேசுகிற விவாதங்கள், இந்த விவாதங்கள் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸை உண்டாக்குது. அந்த கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் தான் ஒரு வேல்யூ ஜட்ஜ்மெண்ட்டை உண்டாக்குது. எது சிறந்தது, எது சிறந்தது இல்லை என்பதை பற்றி ஒரு முடிவுகள் நமக்குள்ளே இப்படி இந்த விவாதங்களின் மூலமாக நிகழ்கிறது. அந்த விவாதங்களை வருகிற எழுதி வருகிற ஒவ்வொருவரையும் தட்டி கொடுத்து அவர்கள் எப்படி எழுதுகிறார்கள் என்று உரசி பார்த்து அதுக்கெல்லாம் மார்க் போட்டு அது போல் வேலையெல்லாம் வந்து நம்ம கரிகாலன் செய்துட்டு வர்றார். இப்படி இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தர் பார்த்தாலும் செய்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு இயக்கமாக தான் இருக்காங்க. நாங்கள் மேடையில் உட்காந்து ஒவ்வொருத்தரையும் பார்த்து அவங்கள பற்றி ஒரு ஒரு கொசு வச்சு சூழல் மாதிரி ஓட விட்டேன். ஃப்ளாஷ்பேக்கு போனேன். ஃப்ளாஷ்பேக்கு போனால் ஜம்ப் கட் இல்லை, அது ஃப்ளாஷ்பேக்கு ரொம்ப அந்த காலத்து ஃப்ளாஷ்பேக். அப்போ பார்த்தா என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய இயக்கமாக இருந்திருக்கான். இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் இயங்கிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த இயக்கங்களோடு இருக்கும்போது நம்ம கரிகாலன் கரிகாலன் எத்தனை பேரை தட்டி கொடுத்துருக்காரு. எத்தனை வெயில் சொல்கிறாரு, என்னை தட்டி கொடுத்தவருன்னு சொல்லி கை கொடுக்குறாரு. அப்போ நாங்கள்லாம் வெயிலை வந்து ஒரு முக்கியமான ஒரு கவிதை ஆளுமையாக தற்காலத்தில் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவர் வந்து இவருக்கு கை கொடுக்குறாருன்னும் போது இவருடைய திருமணத்துக்கு ஷாட்டுக்கு நான் போயிடுறேன். மேடையில் உட்காந்துருக்கோம். உட்காந்து பார்த்தா அந்த கல்யாண மண்டபத்தில் எதனாலேயோ தெரியல, சுற்றி எல்லாம் ஒரே பெயிண்டிங்காக மாட்டியிருக்கு. நம்ம தாரா கணேசன் உங்கள் ஜெஸ்டர் ரொம்ப பிரமாதமான ஜெஸ்டர். இந்த இடத்துல ஒரு ஓவியத்தை கொண்டு வந்து கொடுத்தீங்கல்ல, அங்கே தான் நீங்கள் நிற்கிறீங்க நிற்கிறீங்க ஓடுறீங்க, குதிக்கிறீங்க எல்லாம். என்ன அது மாதிரி அருமையான ஓவியத்தை கொடுத்தீங்க. இப்போ நான் போய் அவர் ஹாலில் உட்காந்துருக்கேன். சுற்றி இருக்க எல்லாம் வந்து ஒரு ஓவியங்களாக மாட்டியிருக்கு. நான் வந்து மாப்பிள்ளை கிட்ட கேட்குறேன், என்னப்பா இது ஒரே நானும் பிரபஞ்சனும் தான் அந்த திருமணத்தில். அந்த பக்கம் அவர் உட்காந்துருக்காரு, இந்த பக்கம் அவங்க துணைவியார். அது அப்போ பார்க்கும்போது நான் கேட்குறேன் அவர்கிட்ட, மாப்பிள்ளைகிட்ட, என்னப்பா ஒரே ஓவியமாக இருக்குது, இந்த கல்யாண மண்டபத்துக்கார ஆர்டிஸ்டா? இல்லை சார், நீங்கள் வரீங்கன்னு சொன்னோடனே விரு விருதாச்சலத்துக்கு பக்கத்தில் இருக்க ஓவியர்கள்லாம் அவங்களுடைய ஓவியங்களை எடுத்து வந்து மாட்டிட்டாங்க, நீங்கள் பார்ப்பீங்கன்னு.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்படி ஒரு ஒரு இயக்கமாக இந்த மனிதர் வந்து இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாயிடுச்சு. அப்படி அந்த கல்யாணத்தில் கூட ஒரு இயக்கத்தை உருவாக்கிட்டு இருக்கான் மனுஷன், ஒரு கலைக்கு. அந்த கல்யாணம் செய்யும் அப்போ ரொம்ப அமைதியாக உட்காந்துட்டு இருந்தாங்க அவங்க. அந்த அம்மா அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு திரும்பி திருமணத்துக்கு பிறகு நாங்கள் போயிருக்கோம். சமையல் சமைச்சு போட்டு பிரமாதமாக நல்லா இருக்கான்றது தான் கேட்டிருக்காங்க. நாங்களும் சமையல் பற்றி தான் பேசிட்டு வந்திருக்கோம். ஆனால் அவர்கள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு இலக்கியவாதியாய் மலர்ந்திருப்பார்கள் என்று ஆச்சரியமாக இருக்கு. அந்த ஆச்சரியத்தில் கரிகாலன் திரும்பி நிற்கிறார் உயர்ந்து. ஒரு என்ன வீரபாண்டி தேருன்றாங்கல்ல, மந்தையில் நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு, அந்த தேர் போல் நிகழ்ந்திருக்கிறார். ஏன்னா அவருடைய மனைவியை வளர விட்டிருக்கிறார். அவர் மனைவி எழுதுறேன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வேணாம்மா, நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சமையலை பாரு சொல்லலை. ஏன்னா அவரே ஒரே சேம் ப்ரொஃபஷன். அந்த அம்மா எழுத வரேன்றாங்க, போட்டி போட்டி ஏரியா. அந்த ஏரியாவில் அவர் எவ்வளோ லிபரலாக இருந்தால் அந்த அம்மாவை எழுத விட்டுருக்காரு. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு லாங்ஸ்டன் யூக்ஸ்னுடைய கவிதை மாதிரி நடந்துக்கிட்டாங்க. லாங்ஸ்டன் யூக்ஸ்னுடைய ஆஃப்ரோ அமெரிக்கன் கவிதை இருக்குது. அந்த கவிதையில் என்ன இருக்குன்னா, நீங்கள் என்னை சமையல் அறையில் போய் சாப்பிடு என்று சொல்கிறீர்கள், உங்களோடு சமமாக மேசையில் இருந்து அமர்ந்து சாப்பிடாதே, சமையல் அறையில் போய் சாப்பிடு என்று சொல்கிறீர்கள். நான் சமையல் அறையில் போய் உங்களை விட அதிகமாக சாப்பிட்டு பெரிய பலம் வாய்ந்தவனாக மாறி நான் உங்களுடைய மேசையில் மீது உங்களோடு சமமாக அமருவேன். அப்போது என்னை சமையல் அறைக்கு போய் சாப்பிடு என்று உங்களால் சொல்ல முடியாது. அப்படி சமையலறையில் இருந்தவர்களை இலக்கியத்தை சமைக்க சொன்னவன் கரிகாலன். அது இப்போ தமிழ் அங்கே தமிழ்செல்வி வந்து அப்படி ஒரு அமைதியாக இருந்த ஒருத்தருக்குள்ள கிடை என்ற ஒரு நாவல், கிடை தானே கீதாரி, கீதாரி என்ற நாவலை எழுதக்கூடிய ஒருவராக அந்த படிச்சிருக்கேன் நான். ரொம்ப பிரமாதமான ஒருத்தரை, ஒரு குடும்பத்தை, எனக்கு பல பேர் தெரியும், எழுத்தாளர்கள் பிரமாதமான எழுத்தாளர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க குடும்பத்தை பார்த்தா அவங்க குடும்பத்தை வளரவே விட்டுருக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு சின்ன வித்யாசங்கரனுடைய கவிதை தான் ஞாபகம் வருது. வீட்டில் வந்து குழந்தைக்கு வாங்கிறதுக்கு பால் இல்லை, ஆனால் கரகாட்டக்காரிக்கு இதோ ஒரு நூறு ரூபாய். அப்படி தான் இலக்கியவாதிகள் பல பேர் இருக்கான். ஆனால் அப்படி இல்லாமல் அவருடைய வளர்ச்சி குடும்பத்துக்குள்ளும் சமூகத்துக்குள்ளும் வளர்ந்து வந்திருக்கிறது. அதுதான் அவருடைய அறுபது ஆண்டு கால சாதனைன்னு நான் சொல்கிறேன். வெறும் இலக்கியத்தில் வளர்ந்திருந்த பிரயோஜனம் என்னங்க, வீட்டிலேயே ஒரு பெருசாக சாதனை பண்ணாமல் வெளியில் என்ன சாதனை? அதனால் இவருடைய அருமையான அந்த வாழ்க்கை முறை, நான் ஒரு திருமணம் செய்வித்தவன் என்ற வகையில் ஒரு பரவாயில்லையே, இவர் வந்து இவ்வளோ வளர்ந்துருக்கா, அவங்க பிள்ளைங்களாம் மருத்துவம் படித்திருக்கிறார்கள். ஒரு தமிழ் குடும்பங்கள், ஒவ்வொரு தமிழ் குடும்பமும் இப்படி ஒரு உன்னதமான வளர்ச்சியை அடையுமானால் தமிழ் சமூகமே வளராதா என்கிற ஒரு கனவு எனக்கு ரொம்ப ஒரு சொகத்தை கொடுக்குது. அதுதான் இந்த அறுபது வயசில் நான் வந்து சொல்கிறேன். அவர் வந்து பரவாயில்லப்பா, நீ வந்து எவ்வளோ ஒரு திறமையாக செய்திருக்க இதெல்லாம் அப்படின்னு அவரை பாராட்ட தோன்றுகிறது. அப்போ தாரா கணேசன் மாதிரி அவரை கை கொடுக்க தோன்றுகிறது. என்ன அதே போல் பல விஷயங்களை அவர் வந்து செய்திருக்காரு. இந்த இடத்துல முக்கியமான அவருடைய பண்புக்கூறு என்னன்னு அதை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். என்னன்னா, யார் போய் இருந்தாலும் ஜனநாயக தன்மையோடு அவர் வந்து எல்லாருடைய டெக்ஸ்டையும் படிக்கிறாருங்க. எழுத்தாளர்களுக்குள்ளே நான் வந்து பெரிய பிரச்சனை என்னன்னா, இவன் புக்கு கொடுத்தீங்கன்னா அவன் படிக்கவே மாட்டான். அது வெறும் ஹைக்கூ தான் இருக்குங்க. மூணு மூணு லைன் தான் நான் எழுதியிருப்பேன். அதை ஒரு பத்து புக்கை ஒரு நான் இரநூறு பக்கத்துக்கு போட்டிருப்பேன் நான். அதில் ஒரு பக்கத்துக்கு தான் ஒரு ஹைக்கூ நான் பிரிண்ட் பண்ணுவேன். ஏன்னா அதில் படிக்கிறதுக்கு ஹைக்குங்க, அதுக்கு நிறைய ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அந்த புக்கை கேட்பேன் நண்பருக்கு, என்னங்க படிச்சிட்டிங்களான்னு. தொடர் இன்னும் நேரம் வைக்கல தொடர். அந்த ஹைக்கூவை படிக்க அதுவே வாட்ஸ்அப்பில் ட்ரெயினில் போகும்போது அடித்தது. அதை படிக்கிறதுக்கு சோம்பேறிகளுக்கும் சுலபமானது தான் ஹைக்கூ. அதை போய் படிக்கிறதுக்கு அவர் நேரம் வாய்க்கலன்வார். ஏன்னா அவர் அது அவர் டைம் இல்லாத அளவுக்கு அவர் இருக்கார். அது அந்த இடத்துல கரிகாலன் எல்லாருடைய அந்த இடத்துல கரிகாலன் வந்து எல்லாருடையும் படித்து அதுக்கு ஒரு காத்திரமான விமர்சனங்கள் சொல்லி அதை பற்றி அரசியல் ரீதியான விமர்சனங்களையும் சொல்லுவார் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படி ஒரு எழுத்தாளர்களுக்குள் ஒரு சமூக உரையாடலை உருவாக்கக்கூடிய ஒருவராக கரிகாலன் தன்னுடைய அறுபது வயதை அடைந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் இதுவரையில் ஏந்தி வந்த ஒரு தீபத்தை ஏந்தி ஓடிக்கொண்டு வந்தேன். மூச்சிறைக்கு நின்று கொண்டு யாரிடம் அதை கொடுக்கலாம் என்று யோசிக்கும் போது கரிகாலன் கண்படி கண்ணில் தென்படுகிறார். அவருடன் என்னுடைய தீபத்தை கொடுத்து நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
வாழ்த்து மட்டும் இல்லாமல் சிறப்புரையாக, தலைமை உரையாக, மிகச்சிறந்த உரையாக கொடுத்த கவிஞர் இந்திரன் அவர்களுக்கு நன்றி.